தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. இது வந்தாவாசி அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தாவாசி ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். வந்தாவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் உட்புறமாக வருது. உத்திரமேரூர் டு வந்தாவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு பொருத்தமான இடம் இது. புஞ்சை இடங்க, நாற்பத்தி எட்டு சென்ட்டு புஞ்சை இடம். தரமான சைட்டு, கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு. சிமெண்ட் ரோடு சாலையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் ஒரு எழுபது அடி வருங்க. தரமான சைட்டு, நாற்பத்தி எட்டு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். இதில் வந்து சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று இருக்குது. அதில் தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குதுங்க. இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஐம்பது செ நாற்பத்தி எட்டு சென்ட் வந்து பட்டா இடம். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் வந்து ஃப்ரீ லேண்ட் இருக்குது. அனுபவத்தில் இருக்குதுங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. சைட்டில் வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்கு. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இது வந்து மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணல் கலந்த பூமிங்க. மண் வந்து களி மண் கிடையாது, மணல் கலந்த பூமி. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இது ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு பொருத்தமான இடம். நல்ல தரமான சைட்டுங்க. ஒரு அறுபது எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வருது. இங்கே பாருங்கள், பைப் லைன்லாம் போட்டிருக்கு சைட்டில், மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. இப்போது பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்கள் வந்து ஒரு மூன்று மரம் வருதுங்க. ஒரு கிச்சிலி மரம் ஒன்று வருது. தரமான சைட்டு சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டாண்ட வராது, முந்நூறு மீட்ரு தள்ளி தான் நிற்கிது. தரமான சைட்டுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. கிராமத்துக்கு அருகில் தாங்க அமைஞ்சிருக்குது. நாற்பத்தெட்டு சென்ட் வந்து பட்டா இடங்க. ஃபிக்ஸடாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஓனர். விலை விவரங்கள்லாம் நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இந்த கிணறு ஒன்று இருக்குது. இதுதாங்க கிணறு. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை கிடையாது. நல்லா இருபதுக்கு முப்பது வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த ஃப்ரீ லேண்ட் வந்து பின்பக்கமாக வருதுங்க. இந்த ஃப்ரீ லேண்ட் வந்து நமக்கு வந்து பின்பக்கமாக வருது, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த இடமும் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. தரமான சைட்டுங்க. இந்த தோட்டக்கலை இபி சர்வீஸ் வந்து இதில் சர்வீஸ் வந்து இருக்குது.
இப்போது பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான். நெல் நாற்று விட்டுருக்காங்க. நெல் நடவு தான் நட போகிறாங்க பார்க்குறேன். தரமான சைட்டுங்க. மூணு தென்னை மரம், ஒரு கிச்சிலி மரம், நல்ல வளமான கிணறு, ஒரு தோட்டக்கலை சர்வீஸு, சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வரும். தரமான சைட்டுங்க. புஞ்சை இடம். உங்களுக்கு வந்து ஒரு தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பிற்கு பொருத்தமான இடமா இருக்குங்க. ஃபிக்ஸடாக வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்லியிருக்காரு. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறேங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. பட்டா இடம் நாற்பத்தெட்டு சென்ட் வருது. ஃப்ரீ லேண்டு உங்களுக்கு ஐம்பது சென்ட் வருதுங்க. ஃபிக்ஸடாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் எண்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.